அப்பா.
அப்பா.
ஓ, பார்த்து பார்த்து செய்யறேன்டா அப்பா தான். வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு. அப்படித்தான் பிள்ளைகளை வச்சிருக்கிறேன் எங்களையும்.
அப்பா என்ன சொல்ல போறீங்க?
Thank you அப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க MR Surprise Giftல இருந்து வரோம். உங்களோட பேர்?
ஆதுஜன்.
எத்தனையாவது பர்த்டே கொண்டாடுறீங்க இன்றைக்கு?
10வது.
சரி, உங்களோட 10வது பர்த்டே சிறப்பா கொண்டாடுற இந்த தருணத்துல உங்களுக்காக சர்ப்ரைஸா ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. யார் அனுப்பி இருப்பாங்க?
தெரியாது.
உங்களுக்காக கிஃப்ட் மட்டும் இல்ல, மிக்கி லப்பான் தொங்கட் வந்திருக்கு உங்களுக்காக கிஃப்ட் தாரக்காக. உங்களோட பிறந்த நாளே அசத்துறதுக்காக டான்ஸோட வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா? வித்தியாசமா இருக்கா?
ஆம்.
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லி?
என்னது?
இப்படி ஒரு பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
ஆம்.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க அப்ப இந்த கிஃப்ட் எல்லாம்?
தெரியாது.
படிவா யோசிச்சு பாருங்க. இந்த கிஃப்ட் உங்களோட உறவினர் அனுப்பி இருக்கலாம், அல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபேமிலியில இருந்து அனுப்பி இருக்கலாம், உங்களோட அண்ணா அக்கா சகோதரங்கள் அனுப்பி இருக்கலாம். இந்த இடத்துல நிறைய பேர் ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க யாரையெல்லாம் சொல்ல போறீங்கன்னு சொல்லி.
அத்தை.
அத்தை, அத்தைன்ற பேர்?
நிதி அத்தை.
நிதி அத்தையா? வேற யாரெல்லாம் அனுப்பி இருக்கலாம்? வடிவா யோசிச்சு பாருங்க. சிலர் இந்த இடத்துல கூட நிக்கலாம் அவங்க அனுப்பினாங்க. சரி, எதுக்கும் யோசிச்சு கொண்டே உங்களுக்கு வந்திருக்க முதலாவது கிஃப்டை தொங்கட்டிட்ட இருந்து வாங்கிக் கொள்ளுங்க. இனிமையான நாளை இனிப்போட சாக்லேட் பாஸ்கெட்ல இருந்து ஆரம்பிப்போம். சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா?
ஆம்.
சரி, இந்த இடத்துல பிள்ளைங்க அம்மா அப்பாவையும் வேற சொல்லி அழைக்கிறோம். சரி, அம்மா சொல்லுங்க, பிள்ளைங்க பர்த்டே சந்தோஷமா நீங்க கொண்டாடுற இந்த தருணத்துல கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு பிள்ளைங்க நிறைய. யார் அனுப்பியிருப்பாங்க?
இங்க இருந்தா ஸ்ரீலங்கா.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கலாம், வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
தெரியாது.
தெரியாதா? ஒரு வார்த்தையில தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. பிள்ளைக்காகவும் உங்களுக்காகவும் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை மகிழ்விக்கிறதோட உங்களுக்கு இந்த இடத்துல வாழ்த்தணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க.
ஃப்ரெண்டா.
ஃப்ரெண்ட் பேர்?
சுதா.
சுதா. வேற யார் எல்லாம் இருக்கலாம்? சரி, இருக்கிற குழப்பத்தோட அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். லப்பாட்ட இருந்து அடுத்த கிஃப்டை வாங்கிக் கொள்ளுங்க. இதுக்கு என்ன இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
உடுப்பு.
உடுப்பா?
ஆம்.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு தான் வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா உடுப்பு?
விடுங்க, அவங்க சொல்லுங்க.
ஆம்.
விடுங்க விடுங்க விடுங்க.
சரி அம்மா சொல்லுங்க, இந்த இடத்துல நிறைய உறவினர் இருக்கீங்கன்னா உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க, கவலைப்படுவாங்க. சரியா சொல்லணும், இல்லாட்டா பிள்ளைக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம், பிள்ளை கூட ரொம்ப கவலைப்படுவாங்க.
என்னது?
சரி, இந்த கிஃப்ட் வெளிநாடுகள் இருந்து வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
இங்க இருந்தா
வெளிநாடுகள்ல இருந்து,
வெளிநாடு
ஸ்ரீலங்காவில இருந்து
ஸ்ரீலங்காவில இருந்தா இவட்ட ஃப்ரெண்ட் ஒரு ஆள்.
வேற ஒரு உறவினரை வந்துருமே இல்லையா? எல்லாரும் கோயிக்க போறாங்க, வடிவ யோசிச்சு சொல்லணும் எல்லாரையும்.
ஒரு மாதிரி சொல்லிடுவாங்க.
தெரியல, சத்தியமா தெரியல.
தெரியலையா? சரி, இந்த மண்டபத்துல இருக்கிறாங்கல்ல அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருக்கலாம்? கிட்டத்தட்ட அந்த 150 200 பேருக்கு மேல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது?
மண்டபத்துல இருக்கிற எல்லாரும் வந்திருக்கிறபடியா அனுப்ப சான்ஸ் இல்லை,
ஆனா வந்திருந்தாலும் சில சர்ப்ரைஸ் ஆயிருக்கலாம், அந்த சூழலி கூட அனுப்பி இருக்கலாம். வடிவ யோசிச்சு பாருங்க, மண்டபத்துல நிக்கிறாங்களே நேரவே ஒருத்தர் இருக்கான்னு சொன்னா கவலைப்படுவாங்க.
விஜி பேசுறது. ஆ.
தெரியாது.
சரி, உங்களுக்காக அடுத்த கிஃப்டையும் விக்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க. அதுக்கு முன்ன இந்த கிஃப்ட்ல என்ன இருக்கும்னு சொல்லிட்டு விக்கி இந்த கையில இருந்து வாங்கி கொடுங்க.
என்ன இருக்கும்?
என்னடா கெஸ் பண்ணு.
என்ன இருக்கும்?
விளையாட்டு.
விளையாட்டு சாமான்.
விளையாட்டு சாமான் மிகப்பெரிய பொருளா வந்திருக்குது என்ன?
என்னது?
விளையாட்டு சாமான்
சரி, வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க சரியா சொல்லும் வரைக்கும் மிக்கி கிஃப்ட் எல்லாம் தராது, திருப்பி எடுத்துட்டு போயிருக்கு எல்லாத்தையும்.
சொல்லுங்க.
துப்பாக்கி.
துப்பாக்கிய சரி ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்கு. சரி, அப்படி சொன்ன மாதிரி துப்பாக்கி வந்திருக்குது. மிக்கி கொடுத்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி தம்பி கண்டுபிடிச்சிட்டாரு என்ன? சரி, இப்ப இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்க?
விடுங்க.
பிள்ளைக்கு விளையாடுறதுக்காக துப்பாக்கி, போடுற கொழுப்பு, அதோட சாப்பிட்டு மகிழ்றதுக்கு சாக்லேட் அனுப்பி இருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? ஆமா, உங்களோட சைட்ல இருந்து வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களோட சகோதரங்களாக இருக்கலாம், உங்களோட சகோதரங்களாக இருக்கலாம், மாமன், பெரிய பெண், சித்தப்பன், எவ்வளவு உறவுகள் இருக்கு இல்லையா?
சதீஷ் மாமா, சுரேஷ் மாமா,
சதீஷ் மாமா.
யார் சதீஷ் பெரியப்பா வந்திருக்கணும். சதீஷ் பெரியப்பா,
இல்லை.
யாரு?
அவர் சதீஷ் பெரியப்பாவா?
இல்லையே. ரொம்பவே யோசிக்கிறீங்க. இந்த கிஃப்ட் அனுப்பினால் இந்த இடத்திலே இருக்குது. பிள்ளைக்கு மிகவும் உரித்தான ஒரு ஆள், பிள்ளைக்குரியதை பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் வந்திருக்குது.
அப்பா அப்பா. ஓ,
அப்பா இல்லையே. வேற யார் அனுப்பியிருப்பாங்க?
ஓ, அப்பாதான்.
அவங்க என்ன இல்லையே.
அப்பாதான் பார்த்து பார்த்து செய்யறேன்டா. அப்பாதான்.
என் பிள்ளைக்காக பார்த்து பார்த்து பிள்ளைய வளர்த்தெடுக்கிறாங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்பா சகோதரங்கள் இருக்கலாம், அவங்களுடைய சகோதரங்களாக இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம் இல்லையா?
அப்பாதான்.
அப்பா தானே.
சுவர்.
ஆனா இந்த இடத்துல கிஃப்ட் அனுப்பி நாங்க கவலைப்பட போறாங்களே.
இல்ல,
சரி, யாசாவை தான் சார் அஞ்சாறு அனுப்பியிருப்பாங்க.
அப்பாதான்.
அப்பா தானே. சரி, நீங்க சொன்ன மாதிரி நாங்க குழு கொடுத்ததுல கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. பிள்ளைங்க அப்பா தான் பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் ஆயிருக்கட்டும் என்று சொல்லி பர்த்டே ஒழுங்கு செஞ்சதோட இந்த நேரத்துல பிள்ளைங்க பர்த்டே கொண்டாடுறதோட பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் ஆயிருக்கட்டும் என்று மிக்கி லப்பான் தொங்கத்தை அனுப்பினதோட நல்ல ஒரு டான்ஸோட இவ்வளவு கிஃப்டையும் அனுப்பி இருக்கிறார். எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
பர்த்டே தெரியாது.
சந்தோஷமா?
சொல்லுங்க சொல்லுங்க உண்டு.
ஓ,
அப்பா என்ன சொல்ல போறீங்க?
Thank you அப்பா.
அப்பா ரொம்ப பிடிக்குமா?
ஆம்.
சரி, உங்களுடைய இருக்கிற சந்தோஷம் காலந்தோறும் நீடிச்சு நிலைக்கணும்னு சொல்லி நாங்களும் பார்க்கிறோம். இந்த பிறந்த நாளில் இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் மிளிரோம் என்று சொல்லி உங்களுடைய அப்பா சார்பாகவும் உங்களுடைய குடும்பம் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் தொங்கட் சார்பாகவும் லப்பான் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
சரி, அம்மா சொல்லுங்க, உங்களுக்கே தெரியாம உங்களுடைய கணவர் சர்ப்ரைஸா இவ்வளவு ஏற்பாடு செஞ்சிருக்கார் பிள்ளைக்காக. என்ன எங்களோட கதைக்கே சொன்னவர், யாருக்குமே தெரியாது, யாருக்குமே சொல்ல போறான்னு சொல்லி கதைச்சு தான் எங்களுடைய ஏற்பாடு செஞ்சவர். சோ சந்தோஷமா உங்களுடைய கணவரை பற்றி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிற ஒரு தகப்பனா உங்களை பார்த்துக் கொள்ற ஒரு கணவரா என்ன சொல்லிருக்கீங்க உங்களோட கணவருக்கு?
வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு. அப்படித்தான் பிள்ளைகளை வச்சிருக்கிறேன் எங்களையும்.
சரி, இந்த இடத்துல மகிழ்வா வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சரிவர செய்யறதோட உங்களுக்கு தேவையான கடமை பொறுப்புகளை சரியா இருக்கிற அதே நேரத்துல பிள்ளைகள் சர்ப்ரைஸ் ஆகும் மகிழ்ச்சியாகவும் இருக்கட்டும் இந்த பேட்டையில ஏற்பாடு செஞ்சிருக்க. எனவே உங்களுடைய குடும்பத்துக்கு இடையே இருக்கிற மகிழ்வு சிறக்கணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். நன்றி.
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 ம்.